Hello friends, SRS poultry farm, Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிக்ஸு வந்து சேல்ஸுக்கு நம்ம போகிறோம்னு சொல்லியிருந்தோம். லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த அடுத்த ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் அடுத்து சேல்ஸுக்கு வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சேல்ஸுக்கு நம்ம பெருவிடை சிக்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்குறோங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரமத்தி வேலூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ங்க. நம்ம சிக்ஸு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கால் பண்ணி சிக்ஸ் வேணும் சிக்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இப்போ சிக்ஸ் இருக்குதுங்க. யாருக்காவது வேணும்னா முன்னாடியே புக் பண்ணிங்க, கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா அடுத்தடுத்து வார வாரம் நம்மளுக்கு பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சிக்ஸு சைஸ் பாருங்கள், சிக்ஸு அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் சிக்ஸாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்மளுக்கு அடுத்தடுத்த பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஓன் பேர்டு வச்சு தான்மா கொடுக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பேரண்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோவில் பாருங்கள். சிக்ஸு குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு 1 மந்த் சிக்ஸு அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கோம். சிக்ஸு நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதேமாதிரி நல்லா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸு பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லா இருக்குங்க. நம்ம குவாலிட்டியான சிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்மகிட்ட இருக்கிற தாய் கோழியிலேருந்து கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், வீடியோவில் நீங்கள் பாருங்கள். வீடியோவில் எப்படி இருக்கோ நாங்கள் அந்த சிக்ஸு மட்டும்தாங்க சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம வெளியில் யாருக்கிட்டையும் வாங்கி கொடுக்குறது கிடையாதுங்க. நம்ம ஓன் சிக்ஸ் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் சிக்ஸு நம்மளால் நிறையா கொடுக்க முடியல. இதுக்கு முன்னாடியெல்லாம் வீடியோ பார்த்திங்கன்னா லேட்டாகி லேட்டாகி வந்திருக்கும். ஏன்னா நம்ம சிக்ஸு நம்மளுக்கு கோழி பேரண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துங்க. கொஞ்சம் சிக்ஸு எடுத்து வைக்க வேண்டியதுலேருந்து நம்மளுக்கு எடுத்து வச்சு பேரண்ட் ஆக்கி கொடுக்கலாம், கொஞ்சம் பேட்ச் பெருசாக கொடுக்கலாம், பெருசாகி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பேட்சு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன். சிக்ஸு இப்போ ஒதுக்கி வச்சது போக மீதி நம்மக்கிட்ட இருக்கிற சிக்ஸு தாங்க நம்ம சேல்ஸுக்கு போட்டிருக்குறோம். இனி வார வாரம் கண்டினியூவாக நம்ம சிக்ஸு சேல்ஸுக்கு வருங்க. நீங்கள் அப்படியே புக் பண்ணி வாங்கிக்கிங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, நல்லா ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.